இன்றைக்கி நம்ம தெரியாத வீட்டு கல்யாணத்தில் தான் போய் சாப்பிட போகிறோம். வாங்க போகலாமா? சடனாக தான் பிளான் பண்ணால் ஒரு கமெண்ட் வந்தது, அக்கா தெரியாத கல்யாணத்தில் போய் சாப்பிட்டு ஒரு வீடியோ போடுங்க தைரியம் இருந்தா அப்படின்னா. அண்ணன் செல்வா எல்லாருமே இருந்தாங்களா, சரியா போகக்கூடாது அப்படின்னு திடீர்னு கிளம்பியாச்சு. எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு தான் இருந்தது. ஆனால் செல்வாவும் அண்ணனும் தான் கொஞ்சம் கூலாக இருந்தாங்க. நாங்கள் போய் தூரமாக இருந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொல்லிட்டு நம்ம எதுக்கு வந்தோம், சாப்பிட தானே வந்தோம், வாங்கய்யா போகலாம் அப்படின்னு சாப்பிட்ற இடத்துக்கு போயாச்சு. நான் சென்னையிலே இதுதான் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட்றேன். அதுவும் கூப்பிடாத ஃபங்க்ஷனில் போய் சாப்பிட்டா எப்படி இருக்கும். நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. பட் முக்கால்வாசி பேரே எனக்கு தெரியல. நான் என்ன நம்ம ஊரில் எப்பவுமே கெட்டி குழம்பு, ரத்த கூட்டு, முட்டைகோஸ் தானே. பட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ கொடுக்க வரல, சாப்பிட்றதுக்கு தான் வந்தோம். அதனால நல்லா சாப்பிட்டாச்சு. நம்ம ஊர் சைடுனா ஃபங்க்ஷன்னாலே நான்வெஜ் தான். பட் இங்கே எல்லாத்துக்குமே வெஜ் தான் போடுவாங்க போல. பட் பரவாயில்ல, இதுவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருந்தது. சாப்பாடோட எனக்கு ஸ்வீட் வச்சு சாப்பிட்டாலே பிடிக்காது. அதனால சாதம் மட்டும் தான் சாப்பிட்டேன். செல்வாவும் அண்ணன் மட்டும் ரைஸ் கொஞ்சம் மோர் ரசம் மட்டும் வாங்கி சாப்பிட்டாங்க. அண்ணன் தான் திரு திருன்னு முழிச்சிட்டே இருந்தது, டே இனிமேல் உங்களோட சேரவே கூடாதுடா அப்படின்னு. நம்ம ஃபைனலாக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு, இதுக்கே ஏன் வெள்ளையை சொல்லி மாத்திரீன்னு கேட்கலாம். பட் எனக்கே அப்படி தான் இருந்தது. ஏன்னா நான் நிறையா பேர் வீடியோ பார்த்து எப்படி தெரியாத இடத்துல சாப்பிட்டு வீடியோ போடுறாங்கன்னு கேட்டிருக்கேன். பட் நான் பண்ணும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுயா. ஆனால் இதுக்கு எல்லா காரணமும் எங்கள் அண்ணன் செல்வா தான். எல்லா புகழும் அவங்களே சேரும்.